Plus six A B equal to A zero nine என்ற கூட்டல் சமன்பாட்டில் A மற்றும் B இன் மதிப்பு காண்க. ஓகேவா? ஸோ அப்போ ஏவுக்கும் பிக்கு எந்த மதிப்பு கொடுத்தா எனக்கு இந்த சமன்பாடு கரெக்டாக பூர்த்தியாக கேட்குறாங்க. ஓகேவா? ஸோ நம்ம ஏதாவது ஒரு நம்பர் யோசிச்சுக்கிட்டே இருக்கிறத விட என்ன பண்ணலாம், ஆப்ஷன்லேருந்து அப்ளை பண்ண ஆரம்பிச்சிடும். ஓகே, ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் இருக்கு, ஏனா ஏழு போடுங்க, பினா ரெண்டு போடுங்கன்னு சொல்றாங்க. ஓகேங்களா? அப்போ ஒன்று ரெண்டு, ஏனா எவ்வளோ ஏழு, அடுத்து ப்ளஸ் சிக்ஸு, ஏனா ஏழு, பினா ரெண்டு, அப்போ ஏனா ஏழு ஜீரோ நைன். ஓகே, அப்போ இந்த ரெண்டு நம்பரையும் கூட்டினா எனக்கு எழுநூத்தி ஒன்பது வருதான்னு பாருங்க. ஓகே, ஏழு ரெண்டு கூட்டினா ஒன்பது, ரெண்டு ஏழு கூட்டினா ஒன்பது தான் வரும். ஓகேவா? ஏழு ரெண்டு கூட்டினா ஒன்பது, ரெண்டு ஏழு கூட்டினா ஒன்பது, இதை கூட்டினா ஏழு, எவ்வளோ வருது? எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல வருது. எனக்கு எவ்வளோ வரணும்? எழுநூத்தி ஒன்பதான்னு வரணும். பட் இப்போ என்ன இருக்கு, மிஸ்டேக்காக இருக்கு. அப்போ கண்டிப்பா ஆப்ஷன் ஏ கிடையாது. ஓகேங்களா? ஸோ அப்போ ஏ ஏழு பி இரண்டு கொடுத்து அப்ளை பண்ணோம்னா இங்க கூடுதல் வந்து எனக்கு எழுநூத்தி ஒன்பதுன்னு வரணும். ஆனால் எவ்வளோ வருது? எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதுன்னு வருது. அப்போ இது வந்து தவறு. அப்போ அடுத்து என்ன பண்ணலாம், செகண்ட் ஆப்ஷன் ட்ரை பண்ணுவோம். செகண்ட் ஆப்ஷன் அது ஏ வந்து எட்டு, பி வந்து ஒன்னா. அப்போ பன்னெண்டு, ஏவோட மதிப்பு எவ்வளோ? எட்டு, ப்ளஸ் ஆறு, ஏவோட மதிப்பு எட்டு, பியோட மதிப்பு ஒன்று, அடுத்து சமம் ஏவோட மதிப்பு எட்டு, ஜீரோ ஒன்பது. ஓகே, இப்போ என்ன பண்ணலாம், கூட்டலாம். ஓகே பாருங்க, எட்டு ஒன்னையும் கூட்டினா ஒன்பது, ரெண்டு எட்டையும் கூட்டினா பத்து, மீதி ஒரு ஒன்று, ஆறு ஒன்று ஏழு, இது ஒன்று எட்டு. ஓகே, இப்போ எண்ணூற்றி ஒன்பது கரெக்டாக வருதா? அப்போ அவ்வளோ ஆன்சர் முடிஞ்சுச்சு. அப்போ ஆன்சர் அது ஆப்ஷன் செகண்டு. ஓகேவா? அப்போ ஏவுக்கு எட்டும் பிக்கு ஒன்றுன்னு போட்டாலே போதும், நமக்கு ஆன்சர் வந்துடும். ஓகேங்களா? ஸோ இவங்க என்ன பண்ண போறோம், நானே ஏதோ ஒரு நம்பர் யோசிக்கிறத விட அங்கே கொடுக்கக்கூடிய நான்கு ஆப்ஷன் ஏதோ ஒரு ஆன்சர் வரப்போகுது. அப்போ அதவே நம்ம என்ன பண்ணலாம், அப்ளை பண்ணி நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா?